Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா,
காப்பர்டி பற்றி பேச போகிறோம். காப்பர்ட்டினா என்ன, அது அதனால் எதுவும் ப்ராப்ளம் வருமா வராதா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து எனக்கும் காப்பர்டி வச்சாங்க, அதை பற்றியும் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காப்பர்டி வந்து நம்மளுக்கு வந்து குழந்த ஃபஸ்ட்டு குழந்த பிறந்துடுச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு குழந்த பிறந்ததுமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து குழந்த பெற்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வச்சு விட்டுருவாங்க, வைக்காமல் இருக்கவே முடியாது, கண்டிப்பாக வைப்பாங்க. அந்த மாதிரி தான் எனக்கும் வச்சாங்க. இந்த காப்பர்டி வந்து நம்ம கர்ப்பப்பையில் வந்து அப்படி சொருகி வைப்பாங்க. அது வந்து நரம்பு மாதிரி கொஞ்சம் வெளியில் விட்டுருப்பாங்க. இந்த நரம்பு வந்து இருக்குதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்மகிட்ட சொல்லுவாங்க. அது நரம்பு இல்லை உள்ளே போயிடுச்சு அப்படின்னாலோ இல்லை வெளியில் வந்துடுச்சு அப்படின்னாலோ கண்டிப்பாக டாக்டர் போய் பார்க்கணும். காப்பர்டி வந்து இல்லைன்னா அது ப்ராப்ளம் ஆயிரும், உள்ளே போயிடுச்சுன்னா ரொம்ப ப்ராப்ளம் ஆயிரும். அதனால் உங்களுக்கு வயிறு வலிக்குது, ரொம்ப சதைப்பிடிப்பு மாதிரி இருக்குது, கை காலெல்லாம் வலி கொடுத்துடுச்சு அப்படின்னாலுமே நீங்கள் வந்து உடனே டாக்டர்கிட்ட போய் காமிச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். காட்டாமல் அப்படியே வீட்டில் இருக்காதீங்க, அது வந்து கொஞ்சம் ரிஸ்க் ஆயிரும். ஏன்னா காப்பர்டி வந்து சில பேருக்கு வந்து உடம்புக்கு வந்து ஒத்து போகும், சில பேருக்கு வந்து ஒத்து போகாது. அதனால் உங்களுக்கு சில பேர்த்துக்கு வந்து மாதவிடாய் வந்து நிற்காம போய்கிட்டே இருக்கும், காப்பர்டி வந்து செட் ஆகலை அப்படின்னா. சில பேர்த்துக்கு வயிறு வலி கொடுக்கும், சில பேர்த்துக்கு வந்து உட்கார முடியாமல் வலிக்கும். எனக்கு எல்லாமே எனக்கு காப்பர்டி வச்சுருக்கும் போது என்னால் உட்காரவே முடியாது, அப்படி வலி இருந்தது எனக்கு. அது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு குழந்தங்கிறதுனால நான் நினச்சேன் ஃபஸ்ட்டு குழந்த எனக்கு நார்மல் டெலிவரி தான் அப்படிங்கும்போது நார்மல் டெலிவரிக்கு குழந்த வெளியில் வரும்போது கொஞ்சம் கட் பண்ணுவாங்கள்ல, கட் பண்ணி தையல் போடுவாங்கள்ல, அந்த வலி தான் எனக்கு அப்படி இருக்குது அப்படின்னு என்னால் உட்காரவே முடியாது, ஸ்ட்ரெ ஸ்ட்ரெயிட்டாக உட்காரவே முடியாது. இப்படி சாஞ்சு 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 தான் உட்காருவேன். அந்த குழந்த பெற்றிருக்கும்போது அந்த தையல் போட்டோம் போட்டிருப்பாங்கள்ல பிறப்புறுப்பில், அந்த தையல் தான் எனக்கு இப்படி வலிக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டேன். இல்லைன்னா உடனே சொல்லியிருப்பேன், என்னால் உட்கார முடியலை, காப்பர்டி வச்சுருக்கேன் என்னால் உட்கார முடியலைன்னு. இல்லைன்னா டாக்டர்கிட்ட நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே சொல்லியிருப்பேன். ஆனால் நான் சொல்லலை. ஆனாலும் அது எனக்கு பெரிய ப்ராப்ளமும் ஆகலை. கடவுள் எப்படியோ அதை தட்டி விட்டுட்டார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். நாலாவது நாள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுமே நம்ம வந்து வெந்நி வச்சு குளிப்போம் இல்லையா, அதனால் நான் வந்து புண்ணு ஆறணுன்னா நம்மளுக்கு நார்மல் டெலிவரி ஆனவங்க வந்து நம்ம பிறப்புறுப்பில் வந்து தையல் போட்டிருப்பாங்கல்ல, அந்த புண்ணு வந்து ஆறணுன்னா நம்ம வந்து வெந்நி ஊற்றணும். வெந்நி ஊற்ற ஊற்ற தாங்க அது ஆறும். அந்த மாதிரி நான் வந்து வெந்நி வந்து அடிக்கடி யூரின் போகும்போது எல்லாமே நான் வெந்நி தான் ஊற்றுவேன். இல்லைன்னா வலி தாங்கவே முடியாது. இது வந்து எங்கள் அம்மா வந்து வெந்நி உடனே போட்டு தந்துடுவாங்க.
சுடு தண்ணி வச்சு ஊற்றுனா தான் வலி இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா வலிக்க தான் செய்யும். அதே போல் வெந்நி வச்சு ஊற்ற ஊற்ற அது வந்து எப்படின்னா, அது கர்ப்பப்பையில் உள்ள கழிவுகள் வந்து குழந்த பிறந்ததும் வெளியில் வரும் இல்லையா, வயிற்றை அமுக்கி அமுக்கி வெளியில் எடுப்பாங்க இல்லையா, வ கழிவெல்லாம் வெளியே போட்டோன்னு கொஞ்சம் நேரம் விட்டுருவாங்க. அப்படி விடும்போது எனக்கு என்னவோ கொஞ்சோல நம்ம ப்ளீடிங் வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த கழிவு வந்து எப்படியும் என் வயிற்றுக்குள்ளே இருந்திருக்குது. கர்ப்பப்பையில் சரியாக க்ளீன் பண்ணாமல் அப்படியே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காப்பர் டீயை வந்து அதுலேயே சொருகி வச்சுருந்துருக்காங்க, கர்ப்பப்பையில் சொருகியிருக்காங்க. அது வந்து அந்த கர்ப்பப்பையில் மாட்டாமல் அந்த ப்ளீடிங் மாதிரி ஒரு கொஞ்சம் கெட்டியாக அப்படி வந்ததுங்க, அதிலே சொருகி வச்சுருக்காங்க. அது வந்து நான் வீட்டுக்கு வந்ததும் அதனால தான் எனக்கு கர்ப்பப்பையில் போய் உள்ளே செட் ஆகலை, வெளியிலே நின்றுருக்கு, அதனால தான் எனக்கு அது வலி கொடுத்துருக்கு. அதுக்கப்புறமா நான் வெந்நி ஊற்ற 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 அந்த நரம்பு வந்து கரெக்டாக ஒரு விரல் நீளத்தில் விட்டுருந்தாங்க. நம்ம விரல் இருக்குல்ல, அது ஒரு எவ்வளோ நீளம் இருக்குது இப்படி விட்டுருந்தாங்க. அது ரொம்ப சௌகரியமாகவே இருக்காது, அசௌகரியமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் என்ன செய்கிறது, நம்ம எல்லாத்தையும் பொறுத்து தான் ஆகணும் அப்படின்னு வச்சுட்டே இருந்தேன். வெந்நி ஊற்ற ஊற்ற அது என்ன ஆச்சுன்னா, அது கழிவு வயிற்றுக்குள்ளே கிடந்துச்சுல்ல, அது அப்படியே ப்ளீடிங்கோடு வெளியில் வர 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 வீட்டுக்கு வந்ததும் நைட்டு என்ன ஆச்சுது, அந்த நரம்பு வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வள வள கொஞ்சம் கூட கொஞ்சம் ஸ்ட்ரென் லென்த்தாக தெரிஞ்சுது. என்னடா இது இன்னும் கொஞ்சம் வளர்த்தியாக தெரியுதே அப்படின்னு பார்க்கேன். அது அப்புறமா நைட்டு என்னடான்னா இன்னும் கொஞ்சம் வெளியில் வந்துட்டே இருக்குது. நைட்டு பதினோரு மணி இருக்கும். அப்போது எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. எம்மா அங்கே பாரும்மா வெளியில் வருது, எனக்கு என்னமோ ஆகுது அப்படின்னு ரொம்ப பயந்துட்டேன். ஆனால் அது அவ்வளோக்குள்ளே பயப்படக்கூடிய அளவுலலாம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் என்ன அது ஃபஸ்ட்டு குழந்தங்கும்போது எல்லாருமே கொஞ்சம் பயம் இருக்கும்ல, அதனால வெளியில் வந்துடுச்சு. வந்ததும் எடுத்து பார்த்தோம், தானாகவே விழுந்துடுச்சு. விழுந்ததும் அதை எடுத்து பார்த்தேன். அது வந்து அதுதான் காப்பர் டி அப்படின்னு தெரியாது, நம்ம கண்ணில் காட்ட மாட்டாங்க வைக்கும்போது. அப்போ தெரியாது இதுன்னா காப்பர் டி அப்படின்ட்டு தெரியாது. ஏதோ அந்த நரம்போடு விழுந்ததுனால நரம்பை தானே பார்க்க சொன்னாங்க, இது காப்பர் டீயாக தான் இருக்கும், இன்னும் இதில் உள்ள பீஸ் எதுவும் உள்ளே இருக்குமோ அப்படிங்கிற டவுட்டு ரொம்ப இருந்தது. உடனே விழுந்த உடனே அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு காலையிலேயே ஹாஸ்பிட்டலுக்கு அதை நல்லா அதை எடுத்துகிட்டு போயிட்டோம். எடுத்துகிட்டு போய் டாக்டர்கிட்ட நர்ஸக்காட்ட காமிச்சோம், இந்த மாதிரி விழுந்துடுச்சுக்கா அப்படின்னு. அதே வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஏன்னா மறுபடியும் அங்கே விழுந்துருச்சுன்னு மறுபடியும் வச்சு விட்ருவாங்க இல்லையா, அதனால் எனக்கு கொஞ்சம் பயம். அதனால் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம். இந்த மாதிரி விழுந்துருச்சு டாக்டர் அப்படின்னு தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே இதில் உள்ள பீஸ் எதுவும் உள்ளே இருக்குமா என்ன அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இல்லைம்மா இதுதான் அப்படின்னு, இதுதான் மொத்தமே இது இவ்வளோ தான், காப்பர்ட்டினா இப்படி தான் இருக்கும், வேறு பீஸ் எல்லாம் உள்ளே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா எனக்கு அந்த உட்காரும்போது வலித்த வலி அதுக்கப்புறமா வலிக்கவே இல்லை. அது விழுந்தப்புறமும் அது வந்து சரியாக செட் ஆயிருக்கா இல்லையான்னு நம்மளுக்காகவே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த காப்பர்ட்டி வச்சுருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி உட்கார முடியாமல் வயிறு வலி வலிக்கிறது, அதிகமாக ப்ளீடிங் போய்கிட்டே இருக்கிறது, அதுக்கப்புறமா கொஞ்சம் ப்ளீடிங் வந்துட்டு அப்புறமா நிற்கிறது, இந்த மாதிரி அறிகுறிகள் வந்து அதிகமாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா கட்டாயம் அந்த காப்பர்ட்டியை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். டாக்டர்கிட்ட காட்டாமல் இருக்கவே இருக்காதீங்க. ஏன்னா காப்பர்ட்டி வந்து ப்ராப்ளம் ஆயிரும் நம்மளுக்கு செட் ஆகலைன்னா. அதனால் கண்டிப்பாக போய் டாக்டர்கிட்ட காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.